Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் உண்டான ஆண்டவருடைய வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்தான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சோர்வான ஒரு சூழ்நிலை, உயிருக்கு பயந்த ஒரு சூழ்நிலை அவனுக்கு. எலியா இப்பொழுது அந்த யேசபேலுடைய வார்த்தைகள் கேள்விப்பட்ட பொழுது மிகுந்த சோர்வடைந்தவனாய், பலவீனம் அடைந்தவனாய் போய் படுத்துக் கொள்ளுகிறான். அப்பொழுது தேவதூதன் தட்டி எழுப்பி அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுக்கப்படுகிறது. கொடுக்கப்படும் பொழுது அவன் எழுந்திருந்து, அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது பார்த்தோம். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்தான். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் பார்க்கிறோம், அவன் இப்பொழுது புசிக்க முடியாமல் பல சோர்வுகள் மத்தியில் நமக்கு சில நேரங்களில் பலவீனங்கள் வரும் பொழுது சாப்பிடவே முடியாமல், சாப்பிடவே தோணாமல் முணங்கியிருப்போம். சரீரமும் பலவீனம் அடைந்துரும். தொடர்ந்து நம்மால் செயல்பட முடியாது, ரொம்ப சோர்வாக மாறிவிடுவோம். எலியாவுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தது. அவன் கொன்று போடப்படுவான் என்கிற செய்தி அவனுக்கு அறிவிக்கப்பட்ட பொழுது மிகுந்த ஒரு சோர்வு. இந்த நாளிலும் கூட நமக்கு விரோதமான சில வார்த்தைகளை கேட்கும் பொழுது, சில மனிதர்களுடைய வார்த்தைகள் நமக்கு காதுகளில் வந்து விழும் பொழுது பலவீனம் அடைந்து விடுகிறோம். நம்மால எதையுமே செய்ய முடியாதபடிக்கு சோர்வடைந்தவர்களாய் காணப்படுகிறோம். அப்படிப்பட்ட நேரத்தில் ஐயோ நம்ம செத்து போயிட்டா நல்லா இருக்கும்னு கூட சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம். மரணம் முடிவு அல்ல. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு உங்களை அழைத்திருக்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எலியா தொடர்ந்து பிரயாணம் பண்ண வேண்டும். அவனை கொண்டு தேவன் செய்ய வேண்டிய சில காரியங்கள் இன்னும் இருக்கிறபடினால ஆண்டவர் அவனை பார்த்து அவனை தம்முடைய தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி அவனுக்கு போஜனம் கொடுத்தார். போஜனம் கொடுத்த பின்பு அதை புசித்து தொடர்ந்து அவன் 40 நாட்கள் தொடர்ந்து நடப்பதற்குரிய பலத்தை அவன் பெற்றுக்கொண்டான். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு மனிதனுக்கு உணவு மட்டும் பலன் தருகிறதல்ல, ஆத்மாவிலே சோர்வு வரும் பொழுது அவன் மிகுந்த பலவீனம் அடைவான், சரீரமும் சேர்ந்து பலவீனம் அடைகிறது. ஆகையினாலே இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு சொன்ன ஒரு காரியத்தை நீங்க பார்க்க முடியும். அவர் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை, வார்த்தைகளை நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுடைய ஆத்துமாவிலே பலன் உண்டாகும், சரீரமும் பலன் வரும். எப்படி எலியா தொடர்ந்து ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் வரைக்கும் அவன் நடந்து போனானோ, அதே போல தொடர்ந்து உங்களுடைய விசுவாசத்தில் நீங்கள் நடப்பதற்கு கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் வாசியுங்கள், அதை கேளுங்க, அதை கை கொள்ளுங்க, பலனை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து ஆசீர்வாதமாய் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்துவார். ஆமென். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே தேவன் தம்முடைய வசனத்தின் மேல் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவருக்கும் பலன் கொடுத்து ஆண்டவரே அவர்களுக்குள் பலனை பெருக பண்ணி தொடர்ந்து ஆண்டவரே அவர்கள் ஓடுவதற்குரிய விசுவாசத்தில் நடப்பதற்குரிய கிருபைகளை அவர்களுக்கு தந்து பலனை தந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.